சிரிக்க வைக்கிறது வந்து ஈஸிங்க. ஆனால் நம்மளை பார்த்து சிரிச்சவங்க முன்னாடி வந்து நின்று போல்டாக பேசுகிறோம்ல, அதுதாங்க வேறு லெவல். ஸோ அந்த மாதிரி யார் இப்போ பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம legend saravanan தான். இவர் வந்து பிஸ்னஸில் எவ்வளோ சாதிச்சிருக்காரு, எவ்வளோ பெரிய சாதனைலாம் பண்ணியிருக்காரு. ஆனால் இப்போ அவருக்கு பிடிச்ச ஒரு துறை அது சினிமாவில் நடிக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன வயசுலேருந்து இருந்த ஆசையினால நம்ம எவ்வளோ சாதிச்சிட்டோம், எவ்வளோ பணம் சம்பாதிச்சிட்டோம், இப்போ நமக்கு ஆசை, நமக்கு என்ன ஆசையோ அதை நிறைவேற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி சினிமாவுக்கு வந்தார். 50 வயசுக்கு மேலே சினிமாவில் வந்து இவர் என்ன கிழிக்க போகிறாரு அப்படின்ட்டு சரியான ட்ரோல்ஸு, மீம்ஸு எல்லாமே வந்துச்சு அந்த படத்துக்கு, ஃபஸ்ட்டு படத்துக்கு. ஏன் அப்படி நிறைய பேர் ட்ரோல் பண்ணுறாங்க ஏஜை வச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு சில குறிப்பிட்ட ஏஜில் மட்டும்தான் நம்ம கற்றுக்க முடியும் அதிகமாக. அதுக்கப்புறம் நம்மளால் அதிகமாக கற்றுக்க முடியாது, அந்த ஃபோக்கஸ் கிடைக்காது, இன்ட்ரெஸ்ட் வராது. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் அந்த விதமாகவும் பேசியிருக்கலாம். இல்லை அவர் ஃபேஸை பார்த்து இதெல்லாம் என்னடா மூஞ்சி, இதெல்லாம் ஹீரோவாக நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி பேசியிருக்கலாம். இல்லைனா அவருக்கு சரியாக நடக்க தெரியல, பொம்மை மாதிரியே இருக்காரு, துணி கடையில் விற்கிற பொம்மை மாதிரி இருந்துக்குன்னு இவருக்கு ஹீரோவாக பண்ணணுமா அப்படின்ற மாதிரி நிறைய ட்ரோல்ஸ், நிறைய கலாயெல்லாம் வந்துச்சு. ஆனால் அது எதுவுமே கண்டுக்காமல் இப்போ leader அப்படின்ட்டு ஒரு செகண்ட் மூவி வந்து ரிலீஸ் பண்ண ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவர் வந்து உண்மையிலேயே லெஜெண்ட் தான் அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா ரியல் லைஃப்பில் ஜெயிச்சிட்டாரு, இப்போ சினிமாவில் ஜெயிக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை. இது வந்து ஈஸியாக பண்ணிடலாம். ஏஜ்லாம் எந்த ஏஜும் கற்றுக்கிறதுக்கு வந்து எந்த ஏஜுமே இல்லை. கற்றுக்கணும்னு நினச்சா இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எந்த ஏஜில் வேணால் யார் வேணால் சாதிக்க முடியும் அப்படின்ட்டு இவர் நிரூபித்து காமிப்பாருன்னு நினைக்கிறேன் சினிமா துறையில். எல்லாருக்குமே இப்போ ஏன் இப்போ சூப்பர் ஸ்டாராக இருக்கிற ரஜினியும் சரி, இல்லை தளபதியும் சரி, யாருக்குமே தலையும் சரி, யாராக இருந்தாலும் ஒரு துறையில் இப்போ சாதிக்கிறோன்னா, வேறு எந்த துறையாக இருந்தாலும் சரி, எதனா ஒரு துறையில் சாதிக்கிறோன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு போகும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நிறையா தப்பாக தான் இருக்கும். எதுவுமே கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ண மாட்டாங்க, நிறையா தெரியாது. அதில் வீழ்ந்து எழுந்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. அதை தான் சாதனையாக சொல்கிறாங்க நிறைய பேர். ஸோ அந்த மாதிரி இவர் ஒரு புதுசாக வராருனாக்கா வந்தவொடனே எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்ல முடியாதுல்ல. அந்த மாதிரி தான் அவர் வந்து நிறையா சர்க்கிள் இருக்குது அந்த படத்தில். கதை வந்து நல்ல கதை தான், ஆனால் அது வந்து அவருக்கு பேசுகிற விதம், நடக்கிற விதம், அந்த ஆக்ஷன் எதுவுமே அவருக்கு வந்து நடிக்க தெரில அப்படின்ற மாதிரி நிறைய ட்ரோல் பண்ணாங்க. அது வந்து போக போக கற்றுப்பார். அது வந்து எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். என்னதான் பணம் காசுன்னு எவ்வளோ இருந்தாலும் சொத்து மதிப்பு, ஆனால் இப்போ இந்த மாதிரி சினிமாவில் வந்து இந்த மாதிரி ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா நிறைய பேர் தலை குனிஞ்சு இனிமேல் நம்ம பண்ண வேணாம், இதை குயிட் பண்ணிடலாம், இனிமேல் நடிக்க வேணாம், நிறைய பேர் கலாய்க்கிறாங்க அப்படின்ட்டு ஈஸியாக இதை விட்டுட்டு அவங்க திரும்ப அந்த பிஸ்னஸை போயிட்டு பார்க்கலாம். ஆனால் அவர் வந்து அந்த மாதிரி விட்டுட்டு போகலங்க. செகண்ட் மூவி தைரியமாக எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தார். அதுவும் மூணாவது மூவிக்கும் அட்வான்ஸ் அந்த டேரக்டர்கிட்டயே கொடுத்துருக்கேன்ட்டு எவ்வளோ தில்லா சொல்கிறாரு பார்த்தீங்களா அந்த ப்ரெஸ் மீட்டில். ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாங்க, ஃபஸ்ட்டு படம் வந்து சரியாக போகல, நிறைய மீம் டெம்ப்ளேட் ஆச்சு, அவருக்கு நடிக்கவும் தெரியல, இதெல்லாம் பார்த்துட்டு எந்த டேரக்டர் வந்து இவரை டைரக்ட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். அது வந்து ஒரு பெரிய பயங்கரமான டைரக்டர் அப்படின்ட்டு சொல்ல மாட்டேன். ஒரு நார்மலான ஒரு கமர்ஷியல் மூவி கொடுக்குற ஒரு டைரக்டர் தான் RS Durai Senthilkumar. இவர் வந்து இருக்கிறது ஒரு 5-6 படம் தான் எடுத்திருக்காரு. ஆனால் எல்லாமே ஓரளவுக்கு பெரிய ஹிட்டுன்னு சொல்ல முடியாது, கமர்ஷியலாக ஓரளவு ஆவரேஜாக ஓடின படங்கள் எல்லாமே. லாஸ்ட்டாக சூர்யா வச்சு கருடன் அப்படின்ட்டு ஒரு படம் எடுத்தார். அது ஓரளவுக்கு நல்லா ஓடிச்சு, நல்லா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனுமே பண்ணுச்சு, ஒரு ஹிட் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு தான் நம்ம லெஜெண்டு கூட கதை சொல்லி அதுக்கப்புறம் ஓகே ஆகி இப்போது legend leader அப்படின்ட்டு ஒரு படமும் முடிச்சிருக்காங்க. ஸோ ரிலீஸ் ஆக போகுது. கிளிம்ஸ் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்க்க ஓரளவு கொஞ்சம் கண்டென்ட் இருக்கிற மாதிரி நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் இன்னமும் லெஜெண்ட் வந்து கொஞ்சம் எடுத்தோடனே ஆக்ஷன்லாம் பயங்கரமாக பண்ணுறாருல்ல, அதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. அதனால ஒரு 5-6 படத்துக்கு அப்புறமேட்டு நல்லா ஆக்ஷன் மாஸாக பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா எடுத்தோடனே மாஸ் வந்து கொஞ்சம் லாஜிக் மிஸ் ஆகுற மாதிரி, நிறையவே லாஜிக் மிஸ் ஆகுற மாதிரி இருக்குது. எடுத்தோடனே இந்த மாதிரி பெருசாக ஃபைட்டு இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அவருடைய ஆக்டிங், அவருடைய சென்டிமெண்ட்டுக்குள்ளே நம்ம போக முடியும், கனெக்ட் ஆக முடியும். இப்போ வந்து எடுத்தோடனே ஆக்ஷனு லாஜிக் இல்லாமல் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. அதை தான் நிறைய பேர் ஃபஸ்ட்டு மூவிலையும் ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த கிளிம்ஸில் வந்து ஒரு வீடியோ, ஒரு டைலாக் ஒன்று வரும். அதில் நீ என்ன ஹீரோவா அப்படின்ட்டு ஃபோனில் வில்லன் கேட்பான். அப்போ வந்து லெஜண்ட் சொல்லுவார், எல்லா அப்பனும் பிள்ளைக்கு ஹீரோ தான்டா அப்படின்ற மாதிரி. அது வந்து அவர் ஃபோக்கஸ் கிட்ட காட்டுறாங்க. அது வந்து அவர் வாய் அசைவு வந்து கொஞ்சம் நல்லா நல்லா வாயை திறக்கலாம் இல்லை, அவர் வந்து கொஞ்சம் வாயை மூடிட்டு பேசுகிற மாதிரியே இருக்குது. அது டப்பிங் கரெக்டாக மேட்ச் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அவர் வாய் அதிகமாக திறக்கல இல்லை, கரெக்டாக பேசுகிற மாதிரி நமக்கு தெரியல. ஸோ இப்போ பார்க்குறவங்க நிறைய பேர் அந்த காலத்தில் பார்க்குற மாதிரி பார்க்கறது இல்லை. எங்கன்னா ஒரு சின்ன மிஸ்டேக் கிடச்சா கூட அதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி, இந்த பாருப்பா என்னப்பா எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு இப்போ நிறைய செக் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருக்குமே எல்லாமே தெரியுது. அதனால் இதெல்லாமே கொஞ்சம் குவாலிட்டியாக நல்லா பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் ஃபர்ஸ்ட் மூவிலையும் நிறையா வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சதுக்கான காரணமே இந்த மாதிரி நிறையா அங்கே மிஸ்டேக்லாம் இருக்குது அப்படின்ட்டு தான். ஆனால் இப்போ துரை செந்தில்குமார் மாதிரி ஒரு நல்ல டேரக்டர் இருக்காருன்னா அது எல்லாமே பார்த்து பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது நமக்கு. இப்போ கூட இருக்குது. அந்த கிளிம்ஸில் அந்த ஒரு டைலாக் மட்டும் அப்படி இருக்கலாம், மேபி படம் வந்து நல்லாயிருக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு தான் எனக்கும் நம்பிக்கை இருக்குது. இவர் வந்து லெஜெண்ட் வந்து சொல்லியிருக்காரு. அது மாதிரி கொஸ்டின் நிறைய பேர் கேட்டிருக்காங்க கொஸ்டின் ஆன்சரில் அந்த ப்ரெஸ் மீட்டில். அப்போ வந்து இதில் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துருக்கோம், நான் ஃபஸ்ட்டு படத்தில் நிறைய கற்றுக்கினேன், இதில் வந்து நிறைய கண்டென்ட்டு, நான் பில்டப் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி நிறையா ஒர்க் பண்ணியிருக்கோம், கஷ்டப்பட்டுருக்கோம். 90 நாள் கிட்ட ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து 2.25 மணி நேரத்தில் கட் பண்ணி எடுக்கணும். எப்படியும் 3 ஹவர்ஸ் அந்த மாதிரிலாம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் டைம். அது வந்து இப்போ 2.25 மணி நேரம் சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே கட் பண்ணி கிறிஸ்பாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. செலவு நிறைய பண்ணியிருக்காங்கன்ட்டு. செலவு பிரச்சனை இல்லை அவருக்கு. ஆனால் அவர் வந்து கமர்ஷியலாக லுக் வந்து கரெக்டாக இருக்கணும்ல, அது வந்து கரெக்டாக அமைஞ்சாதான் பெருசாக ஹிட் ஆக முடியும், அவர் நினைக்கிற மாதிரி பெரிய ஹீரோவாக ஆக முடியும். அது வந்து இந்த படத்தில் பண்ணியிருப்பாரா எனக்கு தெரில. ஆனால் ஃபஸ்ட்டு படத்தை விட இந்த படம் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு தான் நினைக்கிறேன் பார்க்கும்போது. ஏன்னா ப்ரொடியூசர் வந்து அவரே தான். So the legend new Saravana store presence, அதனால் பிரச்சனை இல்லை பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும். அவருடைய ஆக்டிங் தான் இங்கே பிரச்சனை. அவருடைய ஆக்டிங் வந்து ஃபஸ்ட்டு மூவி அளவுக்கு இல்லாமல் ஓரளவு இம்ப்ரூவ் பண்ணியிருந்தானா, இது ஒரு பெஸ்ட்டு டேரக்டர், ஸோ இம்ப்ரூவ் பண்ணியிருப்பாருன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் படம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து ஃபஸ்ட்டு படம் அளவுக்கு எங்கே இல்லாமல் ஓரளவுக்கு மேக்கப் கம்மி பண்ணி ஒரு குழந்தைக்கு அப்பாவா, ஒரு பொண்ணுக்கு அப்பாவாக காட்டியிருக்காங்க, கொஞ்சம் ஏஜ்டா. ஸோ இவருக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் அந்த கேரக்டர் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து நிறைய பேர் நினைக்கலாம் இது என்ன கம்பேக்கா அவருக்கு அப்படின்ட்டு சரவணனுக்கு. ஆனால் கம்பேக்லாம் கிடையாது. இது வந்து ஒரு லீடர் மாதிரி தான், இப்போ தான் உள்ளே வராரு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிப்பாருன்னு நினைக்கிறேன். பண்ணலனா எத்தனை படம் எடுத்தாலும் பாலையா மாதிரி கலாய்க்க தான் செய்வாங்க. ஸோ பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இந்த கிளிம்ஸ் நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா? பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல கிளிம்ஸ் தான். ஆனால் சில மிஸ்டேக் இருக்குது நான் சொன்ன மாதிரி. அது எல்லாமே படத்தில் இல்லாமல் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா ஸ்டோரியோட பயங்கரமாக இருக்கும் படம். பயங்கரமாக இருக்குன்னா அந்தளவுக்கு பெருசாக பயங்கரமாலாம் இருக்காது. ஒரு இந்த டேரக்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மலான ஒரு ஆவரேஜ் ஃபிலிம் மாதிரி தான் நிறையா கொடுத்துருக்காரு. ஸோ ரொம்ப ஹைப் ஏற்றிட்டுலாம் போகாதீங்க. ஃபஸ்ட்டு படம் மாதிரி ஓவர் ஹைப் ஏற்றி போனீங்கன்னா அவ்வளோதான். ஃபஸ்ட்டு படத்தில் வந்து மியூசிக் ஹாரிஸ் பண்ணியிருப்பார், ஹாரிஸ் ஜெயராஜ், நல்லா இருந்துச்சு ஓரளவுக்கு. இதில் வந்து நம்ம ஜிப்ரான் போட்டிருக்காரு. இதில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். சாங்ஸ்லாம் எப்படி இருக்குது, சாங்ஸில் யார் யாரெல்லாம் டான்ஸ் ஆடியிருக்காங்க. ஸோ ஹைப் இருக்குது, நீங்கள் ஓவர் ஹைப் ஆகாதீங்க. அப்படி ஆனீங்கன்னா படம் வந்து செட் ஆகாது. ஸோ ரொம்ப ஃப்ளாப் மாதிரி ட்ரோல் பண்ணுற மாதிரி ஆகிடும் திரும்பவும்.
Legend Saravanan.